இங்கே ஒரு பொண்ணு நாளைக்கு எனக்கு மேரேஜ் ஆக போகுதுன்னு சொல்லி haircut பண்ணிக்க பார்லர் தான் வந்திருக்கா. என்னுடைய நியூ hair style கண்டிப்பாக என் ஃபியான்சிக்கு பிடிக்கும்னு சொல்லி அவன் ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அதை பார்த்தா இந்த பார்லர் பொண்ணும் இவன் தான் அவனுடைய ஃபியான்சின்னு கேட்டா அந்த பொண்ணுடைய முடியை கண்ணாப்பின்னு வெட்டி விட்டுறா. இந்த பொண்ணு ஃபோனை பார்த்துட்டே இருந்ததில்ல அவன் அந்த மாதிரி முடியை கட் பண்ணதை கவனிச்சிருக்க மாட்டா. அவன் மண்டையை காக்கா கூட மாதிரி ஆக்குனதுக்கு அப்புறம் தான் இவளுக்கு நிம்மதியா இருக்கு. உங்க hair style முடிஞ்சிச்சு இப்போ பாருங்கன்னு சொல்ல கண்ணாடியை பார்த்தா அவளுக்கு பயங்கரமான ஷாக்கு. அடி பாவி, நான் உனக்கு என்னடி பண்ணா, எதுக்கு இப்படி என்ன அலங்கோலமா ஆக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்கா. இப்பதான் நீ பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்கா, எப்படியே போ ஃபியான்சிக்கு ஒன்று ரொம்பவே பிடிக்குன்னு சொல்ல என்ன இங்க சத்தன்னு கேட்டா அந்த ஷாப்போடைய ஓனர் தான் வராங்க. இங்க பாருங்க, நாளைக்கு எனக்கு மேரேஜ் ஆக போது என் முடியை எந்த மாதிரி ஆக்கிட்ட பாருங்க, நாளைக்கு நான் எப்படி என்னுடைய ஃபியான்சியோட முகத்துல முழிப்பேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. இப்போதான் நீ பார்க்க நல்லா ஸ்கேர் க்ரோ மாதிரி இருக்கா, சீட்டர் மாதிரியான உன்னுடைய ஃபியான்சிக்கு நீ பொருத்தமான ஜோடி தான் சொல்லி இவளும் சிரிச்சிட்டு இருக்கா. சீட்டரா என்ன பேசிட்டு இருக்கேன்னு இந்த ஓனர் லேடியும் கேட்க இவளுடைய ஃபியான்சி தான் என்னுடைய எக்ஸ், இவளுக்காக தான் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி அவ ஃபோன் எடுத்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து போட்டோ காமிச்சிட்டு இருக்கா. அப்போ அடிக்கடி என் ஃபியான்சிக்கு கால் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. அந்த பைத்தியக்காரி நீ தானு கேட்டு இந்த பொண்ணும் கத்திட்டு இருக்கா. உனக்காக என்ன தூக்கி போட்டான்ல, இதே ஹேர் ஸ்டைலோட போ, கண்டிப்பா உன்னைய தூக்கி போட்டுருவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறா. இவ்வளோ நான் என்ன பண்றதுன்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்கா. அப்போ இந்த லேடி தான் நீ எதுக்கும் கவலைப்படாதமா, உன் முடியை நான் ஃபிக்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை உட்கார வச்சு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி ஒரு வழியா அந்த பொண்ணோடைய முடியை ரொம்ப அழகா ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு அவன் முடியை பார்த்துட்டு செம்ம ஹாப்பி ஆயிடுறா. உங்களை மாதிரி ஒரு மிராக்கல் ஒர்க்கரை நான் பார்த்ததே இல்லை. ஆமா உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைலை ஃபிக்ஸ் பண்ண முடி எங்கேருந்து கிடைச்சதுன்னு கேட்க அதெல்லாம் இப்போ தேவையான்னு கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த பொண்ணுடைய முடியை கட் பண்ணா இந்த பொண்ணு அலங்கோலமா போயிட்டு இருக்கா. ஸோ இவ என்ன அந்த பொண்ணுக்கு பண்ணாலும் அதையே அவளுக்கு பண்ணி அவ முடியை வச்சு இந்த பொண்ணுடைய முடியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.